வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். டெல்லி செங்கோட்டை சம்பவ புலனாய்வு தொடர்பான முற்றிலும் புதிய அணுகுமுறை ஒன்று இப்போது காட்சிக்குள் வருகின்றது. இது இந்தியாவின் வெளியக உளவுத்துறை ரா காட்சிக்குள் வருவது இது மிக மிக முக்கியமான ஒரு திருப்பம். இந்தியாவின் மற்ற உளவுத்துறைகள் ஏற்கனவே புலனாய்வில் உள்ளன. இதில் ரா காட்சிக்குள் வருவதில் அப்படி என்ன முக்கியத்துவம் இருக்கின்றது? ரா இந்தியாவின் வெளியக உளவுத்துறை, அதாவது வெளிநாட்டு ஆபரேஷன்கள் மட்டுமே. இந்தியாவுக்குள் நடக்கும் புலனாய்வில் ரா தலையிடுவதில்லை. அதற்குள் இந்தியாவின் தேசிய புலனாய்வு அமைப்பு NIA, உளவுத்துறை IB ஆகியவன உள்ளன. இந்த அமைப்புகள் வெளிநாட்டு ஆபரேஷன்களை நடத்துவதில்லை. இப்போது டெல்லி செங்கோட்டை சம்பவத்தின் வெளிநாட்டு தொடர்புகள் காரணமாக ரா சுயாதீனமான தமது தரப்பு புலனாய்வில் இறங்கியுள்ளது. இது வழமையான புலனாய்விலிருந்து ஒரு மாறுபட்ட கோணத்தை தருவதை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். அதை பார்ப்பதற்கு முன் ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் பரபரப்பு மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலியை நீங்கள் தவற மாட்டீர்கள் என்பதை நினைவுபடுத்துகின்றோம். அதாவது இந்த காணொலியை பார்த்த பின் எமது சேனல் பரபரப்பு மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்துவது பெருமதியானது என்று நீங்கள் கருதினால் மட்டும் அதை செய்யவும். சரி, விஷயத்துக்குள் போகலாம். டெல்லி செங்கோட்டை வெடிப்பை தொடர்ந்து இந்தியாவின் மிக உயர்தர உளவுத்துறை பிரிவு ரா திடீரென்று அவசரமாய் டெல்லியில் ஒன்று கூடியது. எமது உளவுத்துறை வட்டார தகவல்களின்படி அந்த அறைக்குள் நடந்த உரையாடல்கள் இந்த விவகாரத்தின் உண்மையான ராணுவ ஆழத்தை வெளிப்படுத்துகின்றன. ராவின் கணிப்பு என்ன? இது சாதாரண பயங்கரவாத தாக்குதல் அல்ல. இது இந்திய தலைநகரத்தில் நடந்த உளவுத்துறை சோதனை தாக்குதல். இந்த வரையறை முதன்முறையாக ராவின் அச்சுறுத்தல் மதிப்பீட்டு பிரிவு பயன்படுத்தி உள்ளது. அவர்கள் கூறும் முக்கியமான வரி ஒன்று, டாக்டர் உமர் உன் நபி இறுதி நடவடிக்கை செய்தவர்தான். ஆனால் இந்த தாக்குதலை இயக்கியவர் நபி அல்ல, அது வேறு ஒரு குழு. அதாவது நபி ஒரு செயல்படுத்தும் இணைப்பு. திட்டத்தை உருவாக்கியவர்கள் வேறு, நிதியை வழங்கியவர்கள் வேறு, தொழில்நுட்பத்தை வழங்கியவர்கள் வேறு, கட்டளையை வழங்கியவர்கள் வேறு, முழு வலைப்பின்னலையும் கண்காணித்தவர்கள் வேறு. இந்த நெட்வொர்க் ஒரு பல அடுக்கு கட்டமைப்பு. இது ராவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஆகும். ஏனெனில் இத்தகைய தாக்குதல்கள் பத்தாண்டுகளாக தயார் செய்யப்படும் வலைப்பின்னல்களில் தான் நிகழும். ராவின் உள்ளக அறிக்கையில் மிக நுண்ணறிவு தரத்தில் எழுதப்பட்ட சில முக்கிய குறிப்புகளை பார்த்த ஒரு உளவுத்துறை வட்டாரத்துடன் பேச சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த வட்டாரம் இந்தியாவின் ஒரு மேற்கு நட்பு நாட்டின் உளவுத்துறை அதிகாரி. தனது பெயரை வெளியிடக்கூடாது என்ற நிபந்தனையோடு அவர் தெரிவித்த தகவலின்படி ராவின் உள்ளக அறிக்கையில் மிக நுண்ணறிவு தரத்தில் எழுதப்பட்ட சில முக்கிய குறிப்புகளில் சிலவற்றை நாம் தவிர்த்து விட்டோம். வெளியிடப்படக்கூடியவை இவை. முதலாவது, செங்கோட்டை வெடிப்பு ஒரு முன்னோட்ட சோதனை தாக்குதல் மாதிரி, அதாவது ஒரு ட்ரையல் தாக்குதல். ராவின் உளவுத்துறை மாதிரி இதை முன்னோட்ட சோதனை தாக்குதல் என்று குறிப்பிடுகின்றது. அதாவது இது பெரிய தாக்குதலின் ஒரு முன்னோட்டம். இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் எப்படி பதிலளிக்கின்றன என்பதை அளவிடும் சோதனை. இதற்கான காரணங்கள்: முதலாவது, வெடிப்பின் தீவிரம் குறைவானது. இரண்டாவது, இலக்கு மிக உயர்தர மரியாதை மிக்க பகுதி.
மூன்றாவது, தாக்குதல் நேரம் மிக துல்லியமானது. நான்காவது, தாக்குதலுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட பாதை முன்கூட்டியே திறந்தது. ஐந்தாவது, தொடர்புகள் அனைத்தும் அமைதியான குறியாக்க நிலையில் நடந்தது. ஒரு பெரிய அமைப்பு தனது அடுத்த பெரிய திட்டத்தொடருக்கு முன் இத்தகைய சோதனைகளை செய்கின்றது. இரண்டாவது, இந்த தாக்குதலுக்கு குறைந்தபட்சம் 4 நாடுகள் இணைந்து டிஜிட்டல் ஆதரவு இருப்பதாக ரா சந்தேகிக்கின்றது. இந்த வழக்கில் மிகப்பெரிய சந்தேகம் நபி பயன்படுத்திய குறியாக்க தொடர்புகளில் மூல சேவையகம், அதாவது ரூட் சர்வர் இந்தியாவில் இல்லை என்பதை ரா அறிந்துள்ளது. ராவின் தொழில்நுட்ப நிபுணர்கள் என்ன சொல்கின்றார்கள்? அந்த கட்டளை மையத்தின் குறியாக்க பாதை குறைந்தது 3 நாடுகளில் தாவியது. வெவ்வேறு நாடுகளுக்கு தாவும் வலையமைப்பு என்றால் என்ன? ஒரு செய்தி ஒரே நேரத்தில் 3 முதல் 6 நாடுகளின் சேவையகங்கள் வழியே சென்றால் அதன் உண்மையான இடம் மறைந்துவிடும். ரா கண்டறிந்த அந்த நாடுகளில் மேற்காசிய பகுதியில் உள்ள ஒரு நாடு உள்ளது, கிழக்காசியாவின் ஒரு நாடு, தெற்காசியாவின் ஒரு தீவு நாடு ஆகியவையும் உள்ளன. ரா அதிகாரிகள் இந்த நாடுகளை பெயரிடவில்லை. ஆனால் அவற்றில் ஒன்று இந்தியாவுக்கும் பகையாக நடக்கும் நாடு என்று மட்டும் குறிப்பிட்டுள்ளனர். மீதியை நீங்களே ஊகித்துக் கொள்ளுங்கள். விரும்பினால் உங்கள் ஊகத்தை பின்னூட்டத்தில் பதிவு செய்யுங்கள். எத்தனை பேர் சரியாக ஊகிக்கிறீர்கள் பார்க்கலாம். மூன்றாவது, காணாமல் போன 2 போன்கள் தான் முழு வலையமைப்பின் சாவி. காணாமல் போன போன்கள் விவகாரம் பற்றி பரபரப்பு மீடியாவின் இந்திய புலனாய்வு யூடியூப் சேனல் நமது மீடியாவில் பார்க்கலாம். இந்த வழக்கில் அந்த 2 போன்கள் ஏன் மிக முக்கியமானவை? அது சாதாரண சிம்பிளஸ் போன் இருப்பிடம் காரணமாக அல்ல. இந்த 2 போன்களில் இருக்கக்கூடியவை பல அடுக்கு தாண்டும் வழிமுறை பதிவுகள், கட்டளை வந்த தொடக்க இடம் குறித்த தகவல்கள், அமைதியான கை சங்கிலி அடையாளங்கள், அலைவரிசை அதிர்வு வந்த நேர விவரங்கள், கிரிப்டோ நாணய கணக்குகளில் சிறு தொகை பரிமாற்றங்கள், IMEI இணைப்பு பட்டியல், வெளிநாட்டு இடை சேவையான முகவரிகள், நிழல் வாகனத்திற்கு அனுப்பப்பட்ட சின்ன தகவல்கள் ஆகியவை. இப்போது நாம் குறிப்பிட்டவை சாதாரணமாக கடந்து செல்லும் வெத்து வாக்கியங்கள் அல்ல. ஒவ்வொன்றுக்கும் பின்னால் பச்சையாக கூற முடியாத ஒரு அதிமுக்கிய கருத்து உள்ளது. முதல் தடவை புரியாவிட்டால் மீண்டும் ஒரு தடவை கேட்கவும், தெளிவாக புரியும். இந்த பட்டியல் எந்த ஒன்றும் வெளிப்பட்டாலும் செங்கோட்டை விவகாரத்தின் பின்னணியில் இருந்து தீவிரவாத வலையமைப்பு சில நிமிடங்களில் முழுமையாக முறியடிக்கப்படும். இதன் பொருள் அந்த 2 போன்களையும் யாரோ திட்டமிட்டு கைப்பற்றி இருக்கிறார்கள் என்ற சந்தேகம் நியாயமானது. ராவின் எளிய மதிப்பீடு, டாக்டர் நபி பள்ளிவாசலில் இருந்து அந்த 15 நிமிடத்திலேயே இந்த 2 போன்களையும் நிழல் குழுவில் இருந்தவர்கள் எடுத்து சென்றிருக்கலாம் என்பது. அவரை கொடுத்திருக்கலாம் அல்லது அவர்களை எடுத்து சென்றிருக்கலாம். எடுத்து சென்ற அவர்கள் மற்றொரு நாட்டின் உளவுத்துறையாக கூட இருக்கலாம். இதில் எங்கள் ஊகம் ஒன்று இருக்கின்றது. உங்கள் முடிவை உங்கள் ஊகத்திற்கே விட்டு விடுகின்றோம். நாம் ஏற்கனவே எமது கடந்த காணொலிகளில் குறிப்பிட்ட ஃபாயிஸ் இலாஹி பள்ளிவாசல் நிச்சயமாக தொடர்பு ஒப்படைக்கும் இடம். அங்குதான் டாக்டர் நபியின் கையில் இருந்த 2 செல்போன்களும் மாயமாக மறைந்தன. ராவின் உள்துறை ஆய்வு ஒன்று மிகவும் வலுவாக கூறுகிறது, நபி 15 நிமிடங்கள் இருந்த அந்த ஃபாயிஸ் இலாஹி பள்ளிவாசல் சாதாரண இடம் அல்ல, அது ஒரு ஒப்படைப்பு மையம். ஒப்படைப்பு மையம் என்றால் என்ன?
சாதனங்களை ஒப்படைக்கும் இடம், செய்திகளை எழுதி போடும் மற்றும் எடுத்துச் செல்லும் இடம், வலையமைப்பு கட்டளைகளை ஒருவருக்கொருவர் தெரிவித்துக் கொள்ளும் இடம், நிழல் குழு உறுப்பினர்கள் குறுகிய விளக்க கூட்டம் நடத்தும் இடம். ராவின் கண்காணிப்பின்படி இந்த 15 நிமிடங்கள் தான் வலையமைப்பு அழிப்பு சாளரம், அதாவது நெட்வொர்க் எரேசிங் விண்டோ. இந்த நேரத்தில் நபியின் 2 போன்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கலாம் அல்லது பலவந்தமாக எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கலாம். பலவந்தமாக எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தால் அதன் பின் டாக்டர் நபி ஒரு பணிய கைதி. அவர் சொல்லும் இடத்தில் சொல்லும் நேரத்தில் வெடிவிசையை அழுத்த வேண்டியதுதான். அந்த பள்ளிவாசலில் தான் இறுதி சிம் மாற்று நடவடிக்கை நடந்திருக்கலாம். தூண்டுதல் கருவிக்கு தேவையான இறுதி கட்டளை இணைப்பு நடைபெற்றிருக்கலாம். இந்த பகுதிக்கு அருகே சில நிழல் நபர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் யாரும் கேமராவில் தெரியவில்லை. இது ராவுக்கு மிக அதிக அச்சுறுத்தலை உருவாக்குகிறது. ஐந்தாவது பின்தொடர்ந்த நிழல் கார் தான் கட்டளை குழுவின் கண்காணிப்பு வாகனம். ரா தெளிவாக கூறுகின்றது, டாக்டர் நபியின் பாதையை தொடர்ந்து நகர்ந்த அந்த நிழல் காரில் தான் கட்டளை அளிக்கும் குழுவின் கட்டுப்பாட்டு சாதனம் இருந்தது. இந்த நிழல் கார் சாதாரண வாகனம் அல்ல. அது தொழில்நுட்ப வரைபடத்தில் வேறுபடுகிறது. முரண்பாடான நிலவரை அமைப்பு பாதை, பதிவாகாத அல்லது போலியான வாகன எண், அலைவரிசை அடையாளம் மிகவும் குறைவாக வைத்தல், கேமரா படமெடுக்கும் பகுதிகளை தவிர்த்து நகர்தல் அல்லது கோபுரங்களின் 3 முனை கணக்கீட்டின், அதாவது ட்ரையாங்குலேஷன் வெளியே பக்கப்பாட்டில் நகர்வு. டாக்டர் நபியின் காரை பின்தொடர்ந்த காரின் ஓட்டுநர் ஒரு சாதாரண நபர் அல்ல, அனுபவமான இயக்குனர் என்று ரா நிபுணர்கள் கருதுகிறார்கள். அவர் செய்ய வேண்டியது நபியை கண்காணித்தல், அவரது செயல்பாட்டை உறுதிப்படுத்தல், கட்டளைகள் வழங்குதல், பாதை மாற்றங்களை சொல்லுதல், வெடிப்பு தூண்டுதலுக்கு தயாரான நிலையை பார்த்தல். இந்த நிழல் கார் தான் இந்த தாக்குதலின் உண்மையான கட்டளை வாகனம் என்பதே ராவின் கணிப்பு. அடுத்து வருகின்றது தூண்டுதல் கருவி மற்றும் இராணுவ தர கலப்பு வெடிப்பு அமைப்பு. ராவின் உள்ளக உளவு அறிக்கையின் முதல் வரி, இந்த வெடிப்பின் அடையாளம் பொதுமக்கள் பயன்படுத்தும் வெடிப்பல்ல. அதாவது இந்த வெடிப்பு பொருள் வடிவமைப்பு வழக்கமான வெடிப்பு பெட்டி அல்ல. அது கீழ்கண்ட 4 அம்சங்களை கொண்டது. முதலாவது மின்னணு முதன்மை தூண்டி, இரண்டாவது வேதிப்பொருள் அதிகரிப்பு அடுக்கு, மூன்றாவது இரட்டை தூண்டுதல் கட்டுப்பாட்டு சிறுகருவி, நான்காவது தொலைநிலை செயற்படுத்தும் வசதி. இது மிகவும் ஆபத்தானது. ஏன் அப்படி சொல்கின்றோம்? இந்த தூண்டுதல் கருவி உருவாக்கும் அமைப்புகள் சாதாரண பயங்கரவாத குழுக்கள் அல்ல, எல்லை தாண்டிய சாதாரண ஆய்வகங்கள் அல்ல, சாதாரண தொழில்நுட்ப குற்றக்குழுக்கள் அல்ல. ராவின் சொற்களிலேயே சொன்னால் இதை உருவாக்கியவர்கள் இராணுவ தரத்தில் பயிற்சி பெற்ற ஒரு உளவுத்துறை குழு அல்லது அவர்களுடன் தொடர்புள்ள தொழில்நுட்ப வட்டாரம். முற்றிலும் புதிய கண்ணோட்டத்தின் ரா காட்சிக்குள் இறங்கிவிட்டதல்லவா? இனி பாருங்கள், பட்டையை கிளப்புவார்கள்.